இந்த பக்கம் யாரு?
சார், அப்படியே
சார், இப்படி வந்து. ஏன்னா வந்தாங்க, வந்து நின்னுங்க.
Madam, madam.
அண்ணா, அண்ணா. உட்காருங்க.
துணை முதலமைச்சர் பிறந்த நேற்று பிறந்துக்கிறாங்க பார்த்தீங்களா?
சரி, சரி, சரி.
என்னங்க பாருங்க. அண்ணா.
ஏய், ஏய், இப்படி. இப்படி, இப்படி, தம்பி, இப்படி வா. இப்படி வாப்பா.
இங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அங்கே இருக்கு.
போயிடலாம்.
அதெல்லாம் விட்டு சார்.
ஆமாம், ஆமாம்.
அப்படியே இங்கே இருக்கு.
அண்ணா, இங்கே இருங்க.
அப்படியே நம்ம லாங்
சார், சார், மறைக்காதீங்க.
புது ஹாஸ்பிட்டல் வரீங்களா இல்லை இதை துணை? இன்னும் கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இன்னும் 2-3 மாதத்தை பண்ணி கொடுங்க.
அவரை வர சொல்லலாங்க.
அவங்க தான் போனாங்க, கிட்ட போவாங்க.
நின்று நின்று சொல்லுங்க சார். இப்போ இன்னைக்கு உற்சாகமாக எங்கே கொண்டாடினீங்க? இப்போ யார் சார்பில் என்ன கொண்டாடினீங்க சார்?
இந்த மருத்துவமனை முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்டது. இன்றைய தினம் துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படுவதுண்டு. கடந்த ஆண்டு குரோம்பேட்டை பழைய அரசு மருத்துவமனை இருந்தது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்ட பிறகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மருத்துவமனைக்கு திறந்து வைத்த பிறகு முதலில் இப்பொழுதுதான் துணை முதலமைச்சர் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிற வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அளிப்பதென்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு ஆணைக்கிணங்க உத்தரவுக்கிணங்க இந்த மோதிரம் வழங்குகிற நிகழ்ச்சி நடைபெற்றது என்று தெரிவிக்கிறேன். இந்த மாவட்ட திமுக சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் என்னுடைய ஏற்பாட்டில் இது நடைபெறும்.
எவ்வளோ பேருக்கு வழங்குனீங்க சார்?
இன்றைய தினம் ஒரு 10 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்படுகிறது. மீதி உள்ள முந்தா நாள் 2 நாட்கள் முன்பாக பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் அவங்களுக்கு கிட் பாக்ஸு, அவங்களுக்கு பிரெட்டு, அவங்களுக்கு உண்ட பழங்கள்லாம் கொடுக்கப்படும்.
உற்சாகமாக எப்படி கொண்டாடினீங்க சார்? இந்த உற்சாகம், அதாவது இந்த துணை முதல்வரோட பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாடினீங்க. மாவட்டம் முழுவதும் உற்சாகம்.
மாவட்டம் முழுவதும் இன்றைய தினம் மாண்புமிகு அமைச்சர் அன்பரசு அவர்கள் செங்கல்பட்டிலே தங்க மோதிரம் இந்த நேற்று தினம் பிறந்த துணை முதலமைச்சர் பிறந்த தினத்தன்று வழங்கப்பட்டிருக்கிறார். இன்றைய தினம் சட்டமன்ற உறுப்பினர் நீங்கள் போய் கொடுத்து வேண்டும் சொன்னால் இது வேலை காரணமாக வர முடியாது.
டைப் பண்ணி தண்ணி ஃபுல்லாக.